6 அக்டோபர் 2025 டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ பிவட் 2- இல் மீள rebound க்கு மேலே இருந்தால் 47,003 லக்கு. டோன் திறப்பு விலை 46,828, MLP 46 64 9- இல் உள்ளது. பிவட் 2 46,795 தூண்டப்பட்டது. மேலும் இந்த முக்கிய ஆதரவில் இருந்து சுடச்சுட எண்ணிக்கை மீண்டுள்ளது. சுடச்சுட எண்ணிக்கைக்கு மேலே தொடர்ந்து நிலைக்கும் வரை அடுத்த உயர்வு லக்கு KTR 1 47,003 ஆகும். சுடச்சுட எண்ணிக்கைக்கு கீழே வந்து பிவட் 2- ஐ இழந்தால் KTR 1 46,652 நோக்கி நகர்வது சாத்தியமாகும். இந்த பகுதியில் MLP 46,649 அமைந்துள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் லாபமாக இருப்பதால் கீழ்நோக்கிய இடர்பாடு வரம்பிற்குள் இருக்கலாம். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் அளிப்பதற்காக மட்டுமே, நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.